பிரான்சில் தற்போது ஏடிஎம்களை குறிவைத்து இரண்டு மோசடிகள் நடந்து வரும் நிலையில் போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மோசடி செய்பவர்கள் ஏடிஎம்மில் ஒரு சாதனத்தை நிறுவுகிறார்கள். இது வங்கி அட்டையின் காந்தப்பட்டையில் உள்ள தகவல்களை நகலெடுக்க அனுமதிக்கிறது. இந்த அமைப்பு அட்டையை சொருக அனுமதிக்கும் ஸ்லாட்டில் அமைந்துள்ளது. இந்த மோசடி ஸ்பெயினில் இருந்து தற்போது பிரான்சிற்குள் நுழைந்துள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது மோசடியாக மோசடியாளர்கள் நாணயத்தாள் வெளியேறும் இடத்தில் ஒரு உலோக பட்டையை இணைக்கிறார்கள். இதனால் பணம் வெளியே வருவதில்லை. மக்கள் தங்கள் தவறான பட்டனை அழுத்திவிட்டதாக நினைத்து வெளியேறுகின்றனர். பின்னர் அந்த இடத்திற்கு வரும் மோசடியாளர் உலோக பட்டையை அகற்றியவுடன் பணம் வெளியே வந்தவுடன் எடுத்துக்கொண்டு தப்பி செல்வதாக தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மோசடியால் பாதிக்கப்படுவதை தவிர்க்க ஏடிஎம் பயனாளர்களுக்கு பல பாதுகாப்பு நடைமுறைகளை கடைபிடிக்க தேசிய போலீஸ் சேவையினால் ஆலோசனை வழங்கப்பட்டது. முதலில் நீங்கள் ஏடிஎம்மை கவனமாக ஆய்வு செய்ய வேண்டும். இந்த சரிபார்ப்பு இல்லாமல் எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம். அட்டை செருகும் ஸ்லாட் மற்றும் நாணயத்தாள்கள் வெளியேறும் இடத்தை பார்க்க நேரம் ஒதுக்குங்கள். ஏதேனும் அசாதாரணத்தை நீங்கள் கண்டால் உடனடியாக வங்கியை தொடர்பு கொள்ளவும். மேலும் அடிப்படை விதிகளை மறக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உங்கள் தனிப்பட்ட குறியீட்டை பார்வைக்கு எட்டாதவாறு தட்டச்சு செய்து பணம் எடுக்கும் போது அவதானம் செலுத்துங்கள். மேலும் வீதிகளில் அமைந்துள்ள ஏடிஎம்களில் பணம் எடுப்பதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக வங்கிகளுக்குள் உள்ளவற்றை தேர்வு செய்யவும். ஒரு பொதுவான விதியாக அவை மிகவும் பாதுகாப்பானவை என போலீசார் கூறினர்.